சிவாய நமஹ. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ச ராகவே கேதவே நமஹ. Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல நல்ல விஷயங்களை வழங்கக்கூடிய அற்புதமான வருடமாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அமைகிறது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் எல்லாருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்ல சஞ்சாரம். இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய சஞ்சாரங்களும் மாற்றம் ஏற்படுகிறது. எல்லா கிரகமும் மாறுது. தாரா கிரகமாக இருந்தாலும் சரி, சாயா கிரகமாக இருந்தாலும் சரி, ராஜ கிரகங்களாக இருந்தாலும் சரி. அதனால இந்த வருடத்திலே வந்து பலவிதமான அதிரடி மாற்றங்கள் கொண்ட வருடமாக அமையும். குறிப்பாக இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம்.
பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் முன் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்தில ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா, இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். கும்பராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நல்ல யோகங்கள் கும்பராசிக்கு வருகிறது.
நல்லா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். ஏழரை சனியாச்சே, அதெல்லாம் ஒன்றும் பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. ராசிநாதன் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் எந்த செயலிலும் ஈடுபடக்கூடிய நல்ல அற்புதமான நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம் இதை. அது மட்டும் இல்ல, இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் நான்காம் பாவத்துல இருந்து வக்கரகதியிலே தான் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பிக்குது. இந்த சமயம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே கூட இல்லைன்னா இப்போ வரக்கூடிய காலத்திலும் புதிய வீடுகள் வாங்குவது கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் நான்காம் பாவத்துல போறதுனால. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்கரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதியிலே செல்லுவார். அந்த நாலாம் பாவத்திலேருந்து நேர்கதியில போகக்கூடிய குரு பகவான் அப்படியே ஐந்தாம் பாவத்திற்கு செல்லுகிறார். அது எப்போ மாறுறார்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு இத்த மே மாசத்துல அப்படியே வந்து குரு பகவான் அங்க பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த காலத்தில் என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் ஐந்து, இரண்டாம் ஆதிபதி ஐந்து, பதினோராம் ஆதிபதி ஐந்து. பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு என்னன்னா குரு பகவான் தான். காலச்சக்கர ரீதியாக பதினோராம் ஸ்தானமாக வருவது கும்பராசி. இந்த கும்பராசிக்கே பதினோராம் இடம் குரு பகவான். அதே போல இரண்டு குடைவன் குரு பகவான். இந்த அதனால குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமான கிரகம். ராசிநாதன் சனி எப்படியோ இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் ரொம்ப அவசியம் கும்பராசிக்கு. எந்த விஷயத்தையும் முழுமையா செய்து முடிக்கணும்னு நினைப்பாங்க கும்பராசிக்காரங்க. அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதுல வெற்றி பெறும் வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் அந்த செயலிலே போராடி வெற்றி பெறுவதிலே நல்ல ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா அதுக்கு குரு பகவான் தான் காரணம். அந்த குரு பகவானினுடைய அமைப்பு இப்போ வரை நாலாம் இடத்தில் இருக்கிறது. கட்டி போட்டு ஒரு ஓவியனை வரைய சொல்லுவதற்கும் கழியை அவுத்து விட்டு நல்லா சுடிய வரப்பான்னா அவன் எப்படி வரைவான், அதற்குமான வித்தியாசம் இப்போ வரைகிறது. இப்போ நாலில் இருக்கக்கூடிய குருவும் ஐந்தில் இருக்கக்கூடிய குருவுக்கும் அதான் வித்தியாசம். இப்போ ஐந்தாம் இடத்துல குரு வந்து விட்டால் உங்களுக்கென்று சுதந்திரமாக நீங்கள் பல விஷயங்களிலே ஈடுபடுவதற்கு பல நல்ல சாதகங்கள் ஏற்படும். அதனால ஐந்தில் இருக்கக்கூடிய குரு சுமார் இல்லை, இரண்டு குடையவர் பதினொன்று குடையவர். அவருடைய ஒன்பதாம் பார்வை நேரடியாக உங்கள் மீது கும்பராசிக்கு படுகிறது. அதுவும் உங்களுடைய ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது அதி உன்னதமான லாபங்களை பன்மடங்காக உயர்த்தும். முதல் விஷயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம். யாருக்கெல்லாம் குழந்தை வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ கும்பராசிக்காரங்க, இந்த சமயத்தில் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். அதனால் வந்து இன்னொன்று சிறப்பு என்னன்னா, ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குங்க, எனக்கு இன்னொரு பெண் குழந்தை வேண்டும், அல்ல ஏற்கனவே எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறது, ஒரு ஆண் குழந்தை வேணும், இல்லைன்னா ஏற்கனவே நிறையா குப்பை இருக்குது, இந்த மாதிரி இன்னொரு குழந்தை வேணும் என்று இந்த குழந்தை தான் வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் சில நபர்கள். அது மாதிரி ஆசைப்படுபவர்களுக்கே அதே மாதிரியே அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். ஏன் என்றால் இரண்டு குடைவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து உங்களை ஒன்பதாம் பாவத்தினாலே பார்ப்பதனாலே உங்கள் எண்ணப்படியான நல்ல அமைப்புகளிலே வம்ச அபிவிருத்திகள், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி தருகிறது. இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருடத்தில் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சிகள் அமைகிறது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு ராகு வருகிறார், உங்களுடைய சம சப்தமமான கலத்தரஸ்தானத்திற்கு கேது பகவான் வருகிறார். எப்போதும் ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ்லேயே தான் போயின்னு இருக்கும். ஆனால் இந்த ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸ் அபசவ்யம், அதாவது அப்பிரதட்சணமாகத்தான் எப்போதுமே பின்னோக்கி செல்லுவார்கள். இந்த ஒரு கிரகம் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு போகிறத விட அதே சனி பகவான் ராகுவன் பன்னெண்டு பதினொன்று பத்து ஒம்பது எட்டு ஏழு அப்படின்னு பின்னோக்கி தான் சென்று கொண்டிருப்பார்கள். அந்த வகையிலே இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். கேது பகவான் உங்களுடைய கலத்திர ஸ்தானத்திற்கு, அஷ்டமஸ்தானத்திலிருந்து கேது பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வருவது நல்லது. அஷ்டமஸ்தானம் வலிமையாகாமல் இப்போ வந்து ஏழாம் பாவம் வலிமை அடைகிறது, ரொம்ப நல்ல படங்கள். மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். வேலையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இவ்வளோ நாளாக இவருக்கு எங்கே வேலைக்கு போகிறாங்களோ அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே தவிடுபடியாகும், எல்லாமே மாறுங்க. மொதல் விஷயம் மாறும், எல்லாமே சாதகமாக மாறும், ஏற்றங்கள் தரும்படியான நல்ல மாற்றங்கள் அமையும். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்திலே உங்களுக்கு மிக மிக நல்ல விஷயம் ஒன்று அப்படின்னா இன்னும் ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. என்னன்னா, சனி பகவான் வக்ரம் அடைகிறார். எப்போன்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவான் வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பொற்காலமான காலமாக அமைகிறது. ஏன்னா ராசிநாதன் ராசியிலே வக்ரகதியில் அடையக்கூடிய காலம் மூணு பத்து, அதுக்கப்புறம் மட்டும் இல்லை ஏழாம் பாவம், இதெல்லாம் வந்து அவர் பார்ப்பார். இந்த சமயம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள், என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெகு நாட்களாக நீங்கள் வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, உங்களுக்கு தேவையான பொருள், மிக மிக தேவையான பொருள், அது அத்தியாவசிய பொருளாக இருக்கலாம், அல்ல ஆடம்பர பொருளாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு மிகவும் நெருங்கிய பொருளாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு உரிமை உள்ள பொருளாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்காமல் தள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பொருள், அந்த பொருள் வாங்குவதற்கு வாய்ப்பு. காரணா காரு, நகைனா நகை, வீடுனா வீடு, வேற ஏதோ பூர்வீக சொத்துனா பூர்வீக சொத்து, அல்லது வேற ஏதோ வீட்டு உபகரணம்னா வீட்டு உபகரணம், இந்த மாதிரியான வீட்டு உபகரண பொருள் ஏதோ ஒரு பொருள் நீங்கள் வாங்குவதற்கு சாதகமாக உங்களுக்கு அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகிறது இந்த சனி பகவானினுடைய வக்ரம் அடைவதனாலே. அதே மாதிரி இன்னொரு மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, ஐந்தாம் பாவத்திலே அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அந்த குரு பகவானுடைய வக்கர பார்வை உங்கள் மீது படுகிறது. வக்கர பார்வையிலே குரு பகவான் வந்து ரொம்ப நல்ல விஷயத்தை அதிகமாக செய்வார். அதனால நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அடுத்த வருடமான ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை குரு பகவான் வக்ரகதியிலே செல்லுகிறார். அதனால இந்த சமயத்துல நல்ல விஷயங்கள், ஐந்தாம் பாவம் வலிமை அடைகிறது. குழந்தைகளுக்கென்று ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவது, அவர்கள் வெளிநாடு அனுப்புவது, படிப்புக்காக அவர்களுக்கு நல்ல பல நல்ல விஷயங்கள் செய்வது, அவர்கள் உங்களுக்கு பெரிய பட்டம், பேர், புகழ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்கள் அவர்களுக்கு உங்களுக்கு எடுத்து தருவதுன்னு நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சமயத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துங்கள். இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடுகள் மிக மிக அவசியம் கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால குலதெய்வத்தை வழிபாடு செய்து வாருங்கள். சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏற்றி வந்தீர்களே ஆனால் பல நல்ல பலன்களை பரிபூர்ணமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு வழங்கும்.
அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்குது. கடந்த வருடம்லாம் பார்த்தோம்னால் கும்பராசி பாவம் ரொம்ப சிரமம். ஜென்மச்சனி, சனி ராசியிலே உட்காந்துருக்கார், ராகு ரெண்டில் இருக்கார், குரு மூணில், கேது ஏழில், இப்படி நாலு கிரகமே சரியில்லாமல் தட்டு தடுமாறிண்டு எப்படா எதை தொட்டாலும் செலவு, மருத்துவ செலவு, அசிங்கம், கேவலம், அவமானம், சங்கடங்கள், இப்படியெல்லாம் பலவித இன்னல்கள்னு இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கடந்த ஆண்டு தான் அவ்வளோ இது பட்டமே, வேதனைப்பட்டமே, இந்த ஆண்டுனாச்சும் நமக்கு தீர்வு வராதான்னு பல பேர் எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க. இப்போ இந்த ஆண்டு என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஆண்டு அப்படின்னு எடுத்திருந்தால் லக்னத்திலேயே உங்கள் ராசியிலே பார்த்தால் சுக்கிரன் சனி சேர்க்கை, ஜென்மச்சனி இருக்குது. இருந்தாலும் இந்த ஆண்டு அதனுடைய வீரியங்கள் குறையும். கூட சுக்கிரன் இருக்கிறதுனால பொருளாதார அமைப்புங்கிறது உயரும். கடன் வாங்க மாட்டீங்க இனிமேல், நீங்களே ஒரு கங்கணம் கட்டிக்குவீங்க, கடன் வாங்கக்கூடாது என்ன ஆனாலும் சரி அப்படின்னு. அந்த அளவு வருமானங்களை கொடுப்பார் சுக்கிரனோடு சனி சேரும் பொழுது. எங்கிருந்து வருவாய் வருதுன்னே தெரியாது. வருமானங்கள் நமக்கு வரக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். உடல்நல ரீதியாக விபத்து, அறுவை சிகிச்சை, கால் வலி, மூட்டு வலி, இரத்த விரயங்கள், இந்த மாதிரிலாம் இருந்த நமக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் இந்த ஆண்டு. அதே மாதிரியே சொல்லப்போனால் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். பேச்சுவார்த்தையின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். பேச்சுத்துறை, பேராசிரியர்கள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், அர்ச்சகர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். கும்பராசிக்கு இருந்து வந்த நோய் நிவர்த்தியாகும். கஷ்டங்கள், மனக்கவலைகள், சங்கடங்கள், வியாகுலங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கே புரியும் ஏன் இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இருந்துன்னு இருக்கீங்க, அதிலிருந்து வெளியில் வரலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிகள் கருத்து வேறாட பிரிந்திருந்தால் ஒன்று சேரக்கூடிய அமைப்பையும் கொடுக்கிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாய் உங்கள் ராசிக்கே வரும்பொழுது அதுவும் நன்மை. சனியும் ராகுவும் நட்பு, சுக்கிரனும் நட்பு, அப்போ மிகச்சிறப்பு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். உணவு, catering, canteen, hotel, resorts, lodge, தங்கும் விடுதிகள் இந்த மாதிரி வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. பூமி சம்பந்தமான தொழில், கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறது, மணல் வியாபாரம் பண்ணுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, புரோக்கேஜ் பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கும்பராசியில் பிறந்திருந்தால். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார். இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் பண்ணியிருந்தார். அவரும் அவரும் பெயர்ச்சியாகி இந்த ஆண்டு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றார். அது நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய இடம். அப்போது பார்த்தா கொஞ்சம் தலை நிமிரலாம். நாலு கிரகமே சரியில்லை, அப்பாடா ஐயோ நான் போனால் போகிறோன்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ குரு பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாய் அந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரும் பொழுது மிகச்சிறப்பானது யோகம். ஏன்னா குழந்தைகளால் பயங்கர சங்கடப்பட்டிருப்பீங்க. உடம்பு சரியில்லாமல் போகிறது, மாற்றி மாற்றி இந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கும் வைத்திய செலவோ வைத்திய செலவு கூட பண்ணிடலாம், மாறி மாறி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறத பார்க்க முடியாதில்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள், மன வருத்தங்கள், அதனால் மன கஷ்டங்கள் இப்படியெல்லாம் இருந்த தங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் லாபம். முதல்ல பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். முன்னோர்கள் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் நீங்கும். நமக்கு உண்மையாக அந்த சொத்துக்கள் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். முன்னோர்களுடைய சொத்துக்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி, இவ்வளோ நாளாக சங்கடங்கள் இருந்தது, இப்போ மகிழ்ச்சிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கல்வியில் இருந்து வந்த தடை விலகும். பல தடைகள், ஸ்கூல் மாற்றுறது, போக்குவரத்தில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்படுது. இப்போ அதெல்லாம் வந்து விலகி குழந்தைகள் மூலமாக நீங்கள் இப்போ தான் அவனை ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி நல்லபடியாக ஒரு செட் ஆகிருக்கு அப்பாடான்னு உட்கார்ற அமைப்பு ஏற்படும். சில பேர் அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். நிலப்புலன்கள், விவசாய நிலங்கள், வீடு, மனை, இந்த கிரவுண்டு, தோட்டங்கள், இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல குரு வரும்பொழுது திருமணம் கைகூடும். கண்டிப்பாக அவசியம் தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். சுப நிகழ்ச்சினா வீட்டில் கல்யாணம், காது குத்து, அறுபதாம் கல்யாணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தி நம்ம தலைமையில் நம்ம செலவில் நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். அதே மாதிரி எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், மின்சாதன பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், ஹார்ட்வேர்ஸ், பெயிண்ட்டு, இரும்பு, செங்கல், மணல், சிமெண்ட், ஜெல்லி, இந்த மாதிரி வியாபாரிகளுக்கெல்லாம் பெரும் செல்வம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவார். கட்டட உதிரி பாகங்கள், வாகன உதிரி பாகங்கள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, மிஷினரிஸ் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் உபகரணங்கள், இந்த கணினிக்குள்ளே வர்றது, செல்ஃபோனில் வர்றது, இந்த மாதிரி அதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், தயாரிப்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உண்டாகுது. கவலைப்பட வேண்டாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்துல அப்போ ரிணரோக சத்ருஸ்தானம், ரிணம் ரோகம் சத்ரு, எதிரி எல்லாம் மறைவார்கள்.
இருந்து வந்த எதிரிகள் இத்தனை நாளாக எதிரி கண்டிப்பாக இருப்பான். ஏன்னா ஜென்மத்தில் சனி இருந்தால் மறைமுக எதிரி நம்மளை தாக்கிகிட்டே இருப்பான். யார் என்னன்னே தெரியாது, கூட இருக்கிறவனே இருப்பான். அப்பேற்பட்ட எதிரி இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவான். கவலைப்பட வேண்டாம். கடன் தொல்லை அறவே விலகுது. ரணரோக சத்ருஸ்தானத்திலே அந்த அதிபதி இருக்கார் ஆறாம் இடத்திலேயே. வருவாய் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் குறையும். குறிப்பாக சொல்லப்போனால் புரோக்கேஜ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மருத்துவம், உணவு, சுகாதாரம், காவல்துறை, இராணுவம், விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், சட்டத்துறை, நீதிமன்றத்துறை இதில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்குது. கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டில் மிக அருமையான யோகம், பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. எட்டாம் இடத்துல இருக்கிற கேது ஏழாம் இடத்திற்கு வரார், அதுவும் நன்மை. வெளியூர் போகலாம், வெளிநாடுகள் போகலாம். ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, சினிமா, கேளிக்கை, பத்திரிகை, இசைத்துறை, நாடகத்துறை, ஜோதிடத்துறை இதில் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறப்பாக ஆர்ட், ஓவியம் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்து சூரியன் தகப்பனாருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கொடுக்கும். அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் பெரிய ஒரு தலைவராகலாம், சாதிக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள். பத்தாம் இடத்துல புதன், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வித்துறை சிறந்து விளங்கும். மற்ற துறை, எந்த துறை, தனியார் துறையில் என்ன டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் பணியாற்றுபவர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கும்பராசி அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்கள் கடந்த ஆண்டை விட மிக மிக அதிகமான நன்மைகளை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. கடந்த ஆண்டு பாவம் முப்பது சதவீதம் கூட நன்மைகள் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த ஆண்டு பார்த்தோம்னால் உங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம், மற்ற இதர தொழில் பண்ணுறவங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு கும்பராசிக்கு விளங்குது.
அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் சிக்கலான ஆண்டுங்க. உங்களுக்கு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் திட்டலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னோட கடமை சொல்ல வேண்டியது, கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம். ஏன் அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்திற்கு சனி பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துக்கு ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய பார்வை பலத்தின் காரணமாக நான்காம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு கௌரவ இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வார்த்தைகளினால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, பணப்புழக்கம் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு. நீங்கள் ஹாஸ்பிட்டல் படுக்கிறதுக்கோ இல்லை வீட்டிலேயே படுக்கிறதுக்கோ நாலு செவுத்து கூட அடங்கி இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பகவான் ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் என்னென்னா, அவருடைய பார்வை பலம் மே மாதத்துலேருந்து அக்டோபருக்குள்ளார உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா அவர் உங்கள் ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தினால பூர்வ புண்ணியஸ்தானத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் அப்போ பாதிப்பு இருக்காது. ஒன்றா before May or after October உங்களுக்கு ஆரோக்கிய கேடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். வேற ஒருத்தரை வச்சு, அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஸ் அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஸ்னால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அமைகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள் தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். குடும்பத்தில் பிரச்சனை, உங்களால் படித்ததை சொல்ல முடியாது, நீங்கள் வந்து எழுதவும் முடியாது. உங்களுக்கு வந்து அறிவு இருக்கும், ஆனால் அதை யூஸ் பண்ணக்கூடிய டைம் இப்போ இல்லை. அதனால தான் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆரோக்கியமும் சற்று சொல்லிக்கிற மாதிரி இல்லை. குறிப்பாக அந்த மார்ச் ஏப்ரல் மேலே வந்து டென்த்து டுவெல்த்து படிக்கிற அந்த போர்டு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் சற்று ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஆண்டு இது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல மார்க் வாங்கினாலுமே உங்களுக்கு எதிர்பார்த்த சீட் கிடைக்கிறது தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த குழந்தைகளும் குறிப்பாக இந்த மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகள்லாம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி எடுத்துடாதீங்க. தோல்விங்கிறது வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன், முதல் படிக்கட்டு. தோல்வியே முதல் படிக்கட்டாக இருக்கட்டும் அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதுக்காக எல்லா படிக்கட்டுலையுமே தோல்வி அடைய மாட்டீங்க. முதல் படிக்கட்டு தோல்வி, அடுத்த படிக்கட்டு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய படிக்கட்டாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில் படிப்பு மட்டுங்கிறது முக்கியம் இல்லை, படிப்பும் ஒரு அங்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை அடைவார்கள். ஓரளவுக்கு சுமூகமாக பணம் சம்பாதிக்கலாம். அதே சமயம் தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற வாய்ப்பும் ஏற்படும். தன லாபம், பதவி போன்ற விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சில சமயம் தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை கொடுக்குமே தவிர அதனால லாபத்தை ஏற்படுத்தாது. உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஸோ கொஞ்சம் அவங்ககிட்ட விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உடம்புனால் உழைப்பை தாருங்கள். உடம்புனால உழைப்புன்னா அடுத்தவங்களுக்கு உடல் உழைப்பை தாருங்கள். ஒன் ஹவர் ஒர்க் பண்ணால் எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. நீங்கள் வந்து effortless money making is not your cup of tea. நீங்கள் கஷ்டப்பட்டால் தான், நீங்கள் வந்து நூறு மணி நேரம் ஒர்க் பண்ணீங்கன்னா நாற்பது மணி நேரத்துக்கு உண்டான சம்பளம் தான் வரும். ஒரு வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அறுபது மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் அதுலேயே குற்றம் சொல்லி இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு முப்பது மணி நேரத்துக்கு பாதியாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள், பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நீங்கள் கேட்கலாம், பணம் இல்லாமல் என்ன சார் பண்ணுறதுன்னு. மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் அவள் பின்னாடி ஓடினா உங்களுக்கு பணம் வராது. நீங்கள் விட்டு விலகி போங்க, உங்களை தேடி வருவான். அதனால் இந்த வருஷம் மகாலட்சுமிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உழைப்புக்கும் உயிரினங்களுக்கும் முக்கியத்துவம், அதாவது மனிதாபிமானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் தாவரங்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றி காப்பாற்றுங்கள்.
உயிரற்ற பிராணிகளுக்கும் உயிருள்ள பிராணிகளுக்கும், உயிரற்ற பிராணிகள்னா செடி கொடிகள் எல்லாமே, அதே மாதிரி ஏதாவது ஒரு நாயோ சேவலோ ஏதோ ஒன்று இறந்து போயிடுச்சுன்னா அதுக்குண்டான ஈம மரியாதைகளை செய்வது முயற்சி எடுங்க. அதே சமயம் பசுமாடுகளுக்கு செவ்வாழை பழம் கொடுத்து வாருங்கள். செவ்வாழை பழம் கொடுக்க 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 உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய பாவகர்மாக்கள் உங்களை கஷ்டங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தும். உடல் சோர்வினால் வரக்கூடிய லாபம்தான் உங்களுக்கு லாபம்.